கதைகள் பாட
ஈசன் பகவானே வரமருள்வார்.
வரம் தருவார்.
சொன்ன கதைகள் பாட
கதைகள் பாட
கதைகள் ஆதி சொக்கேசா வரமருள்வார்.
பாட வரம் அருள்வார்.
ஆதி சிவனாரே வரமருள்வாய்.
வரம் அருள்வார். ஐயா கதைகள் பாட
ஆதி வெள்ளி என்கின்ற கைலாச வாசலில்
ஆமோ
அந்த ஆதிபாதாள லோகத்தில்
ஆமோ
குழந்தை கிடைத்த பதினாறாம் நாளையிலே பெயரை கொடுத்து
ஆமையோ
எப்படி எப்படி தாளாட்டி வருகின்றார்களே. ஆனா
எப்படி எப்படி சுவாமி
தென்றல் வந்து வீசாதோ
தெம்மாங்கு பாடாதோ
தென்றல் வந்து வீசாதோ தெம்மாங்கு
பாடாதோ
செல்ல மகன் காதில் வந்து
செய்தி சொல்லி போகாதோ
தெம்மாங்கு
பாடாதோ
என வாழை வளர்த்திருக்கே வண்ண கிளி வந்திருக்கே
வர்ணக்கிளி வந்திருக்கே
வாழை வளர்த்திருக்கே வண்ண கிளி வந்திருக்கே
வர்ணக்கிளி வந்திருக்கே
கிளிக்கு பிரம்பெடுத்து
கிளி வரட்ட வந்த
என தெம்மாங்கு பாடாதோ. அப்படி தாளாட்டி ஓராட்டி வளர்த்து வருகின்றார்.
ஆமோ
அவனை பாதாள உலகத்திலே அந்த வல்லரக்கனுக்கு ஐந்து வயதிலே அறிவு கலைகளை கற்றுக் கொடுத்தார்.
ஆமையா ஆமோ சுவாமி.
அந்த அண்ணாவி வாத்தியாரோ இப்படி எப்படி கற்றுக் கொடுக்கிறாரே ஆனா ஆனா
ஆமா. எப்படி எப்படி அண்ணா? அண்ணா
ஈனா,
அண்ணா
ஊனா, ஓவண்ணா, ஏனா. ஆனா, ஈனா ஈயண்ணா ஊனா ஊவண்ணா ஏனா
ஓனா ஓ அண்ணா ஏனா.
ஏயண்ணா ஐயண்ணா ஓனா
ஓ
ஏயண்ணா ஐயண்ணா
ஓனா ஓ
ஊவண்ணா
ஆகேனா.
சொன்ன வார்த்தை கவனிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
அப்படி படித்து வரும் பாதாள உலகத்தில் பன்னிரண்டு வருடம் பாலகளையும் படித்து அவனே பாதாள லோகத்தில் வல்லரக்க பாலகன் படியாத பாடம் அவனோ படித்து வரான் வல்லரக்க
வல்லரக்கு
என்ன
பாடோமெல்லாம்
படித்து வரான் வல்லரக்கன். அப்படி பன்னிரண்டு வருடங்களாகவே
ஆமோ
படியாத பாடங்கள் எல்லாம் படித்திருந்தான் வல்லரக்கன்.
ஆ வல்லரக்க ராஜமன்னன்
அனைத்தையும் கற்றுணர்ந்தானே.
ஆமண்ணே.
அந்த குலத்தொழிலை படிக்காவிட்டால் கொடும் பஞ்சம் வருமாம்னே.
ஆமா ஏப்பா கைத்தொழில கங்க பஞ்சம் வருமனே.
அம்மா கைத்தொழில் விட்டு விட்டு அம்மா கடிய பஞ்சம் வந்து சேரும்.
ஆ சரிதா. ஆ சேரும் சேரும்.
அதனால் தனது குலத்தொழிலை படிக்க வேண்டும், சாதி தொழிலை படிக்க வேண்டும் என்று மனமதிலே நினைத்தான் அசுரனாகப்பட்ட வல்லரக்கன்.
ஆமா ஆமையா. ஆ வல்லரக்க ராஜமன்னன்.
அம்மா அந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்கன் இன்னும் என்ன படித்து வருகின்றானே ஆனால் அவன் அந்த பாதாள உலகத்திலே அந்த அரக்கனாகப்பட்ட வல்லரக்கன் ஆனை ஏற்றம் குதிரை ஏற்றம்
ஆ என்ன சுவாமி என்ன சுவாமி? ஆமா இது என்னன்னா குதிரை ஏற்றமே
அடிசிலம்பு வாழ்வீச்சு
வாழ்வீங்க
படியாத பாடமெல்லாம்
பாடோம் எல்லாமே
என்ன வில்லு வித்த போரு வித்த
ஒரு வீத்த
என்ன போரு வித்த அவன் விவரமுடன் படித்து வாரான்.
படித்து வாராரே போரு
விவரமாக படித்து வாரான். படித்து அப்படி படித்து வரும் நாள படித்து வரும் நாளை பாதாள உலகத்தில் அரக்கனான வல்லரன் பதினாறு வயததி செல்ல நல்ல கல்யாணம் அவருக்கு சிறப்புடனே முடித்து வைத்தார். கல்யாணம் சிறப்புடனே முடித்து வைத்தார். முடித்து வைத்தார். அந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்கனுக்கு பதினாறு
ஆமா வயதிலே செல்ல கல்யாணம் சிறப்புடனே முடித்து வைத்தார்கள்.
ஆ முடித்து வைத்தார்கள்.
அந்த அசுரனுக்கு பதினாறு வயதிலே எதற்காக செல்ல கல்யாணம் வைத்தார்கள்?
அம்மா எப்போ அம்மான் மகளாகப்பட்ட பவளக்கண்ணியை கொண்டு வந்து கல்யாணம் முடிச்சு வைக்காங்க.
அவனின் அம்மாள் மகளாகப்பட்ட அந்த பவள நாட்டில் இருந்து கொண்டு வந்து அந்த பவளக்கண்ணியை கொண்டு வந்து அந்த அரக்கனுக்கு திருமணம் வைத்தார்கள்.
ஆமா சரி, திருமணம் செஞ்சாதானே சும்மா கிடப்பான், இல்லைன்னா பக்கத்துல பாட்டி இருக்க முடியாது.
அம்மா ஏமன்னா
கதவை தட்டிடுவான் டொக்கு டொக்குன்னு.
ஏமனா அவனுக்கு முதல்ல வீட்டு பொறுப்பு வரணும்.
ஆமா ஆ ஏப்பா கண்டிப்பா வீட்டு பொறுப்பு வரணும்.
வீட்டு பொறுப்பு வந்ததே ஆனால் தன்னை போலவே நாட்டு பொறுப்பு வந்துடும்.
சரிதான். ஏப்பா கண்டிப்பா வருமே.
அதனாலே அந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்கனுக்கு மான மாலை மணம் முடித்து வைத்து அந்த ரிஷிமுகாவர்ணனும் இரத்த கண்ணீர் என்ற பெண்ணவளுமாக சேர்ந்து அந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்கனுக்கு அந்த பதினாறு வயதுக்குள்ளே செல்ல கல்யாணம் சிறப்புடனே முடித்து வைத்தார்கள்.
ஆ வல்லரக்கராஜ மன்னன் ஆ வைத்தார்கள். ஆமையா. ஆமா என்ன சுவாமி? ஏப்பா செய்து வைத்தார்கள்.
அப்படி அவனுக்கு அந்த கல்யாணம் முடிந்த நாளிலிருந்து அவனுக்கு பட்டாபிஷேகம்
ஆமா ஆமையா. ஏப்பா முடி சுட்டு விழாவும் அன்னைக்கு தான்.
அன்னைக்குதான். அந்த முடிசூட்டு விழாவும் அன்னைக்குதான்.
சரிதா?
அந்த அசுரனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார்கள்.
ஆமா சரி.
அந்த நாட்டை பன்னிரண்டு வருடங்களாகவே ஆண்டு வருகின்றான்.
ஏப்பா அப்பா அத்தனை பொறுப்பையும் கையில கொடுக்காரு, எல்லாம் பொறுப்பு தாண்டா.
அம்மா அத்தனை பொறுப்பையும் தனது மகனாகப்பட்ட வல்லரக்கனிடம் கொடுத்துவிட்டு அந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்கன் ஈராறு பன்னிரண்டு வருடங்களாகவே அந்த பாதாள உலகத்தை ஆண்டு வருகின்றான்.
ஆமா சரி. ஏப்பா நீதி நேர்மையோட பன்னெண்டு வருஷம் வாழ்ந்து வாரான்.
பன்னெண்டு வருடம் ஆண்டு வரும்போது பஞ்சமனா பஞ்சம், நாட்டிலே அப்படி ஒரு பஞ்சம்.
என்ன ஏ சண்டாள பாவி என்னைக்கு காலை தூக்கி வச்சானோ அன்னையில இருந்து மழையும் கிடையாது தண்ணியும் கிடையாது.
அம்மா அந்த ஆந்தி பாதாள உலகத்திலே நீதி கிடையாது, நேர்மை கிடையாது,
ஆ சரி. ஏப்பா தயவு தாச்சுன்னா எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லாத காரணத்தினாலே அந்த பாதாள உலகத்திலே பஞ்சம் வந்தது.
ஆமண்ணே. ஆமா
அந்த பாதாள லோகம் பஞ்சத்திலே வருதவித்து வாழ்ந்து வரக்கூடிய போது பார்த்தான் அசுரனாகப்பட்ட வல்லரக்கன், நமக்கு யாருமே இதுவரைக்கும் பகுதி பணம் கொடுக்கவில்லையே, ஆமா இருசால் பணம் கொடுக்கவில்லையே என்பதாகவே மந்திரியை அழைத்து கூறினான்.
என்ன என்ன செய்தார்கள்? ஏப்பா வட்டி பணம் கொடுக்கலைய? ஆமா நீ கொடுக்கல, வரியும் கொடுக்கல. ஆ ஓ
ஆமா, ஏ அப்பா மந்திரி, இந்த ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு சிற்றரச தேசங்களுக்கும் அடித்து வாரும் வரையோசை.
ஆமா எப்படி மண்ணா அடிக்கணும்?
ஏ அப்பா அரக்கா, இந்த ஐம்பத்தாறு தேசத்திற்கும் நான் பறையோசை அடித்து வந்தேன்.
ஓ ஆமா ஆமா என்ன சொன்னார்கள்?
அவர்கள் என்ன என்ன சொன்னார்கள் தெரியுமா? பகுதி பணம் கேட்டு வந்தால்
கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்,
கொடுக்கவே மாட்டோம்,
படையெடுத்து சண்டை செய்ய,
தயங்கவே மாட்டோம்,
படையெடுத்து சண்டை செய்ய
நாங்க தயங்கவே மாட்டோம்,
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
படையெடுத்து சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம். இருசால் பணம் கேட்டு வந்தால் கொடுக்கவே மாட்டோம், என்ன கொடுக்கவே மாட்டோம். எதிர்த்து சண்டை செய்வதற்கு
நாங்க தயங்கவே மாட்டோம்,
எதிர்த்து சண்டை செய்வதற்கு
தயங்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம். என்னை எதிர்த்து சண்டை செய்வதற்கு போடா போடா மந்திரியா, புத்தி கட்ட தந்திரி, போய் சொல்லு அரக்கனிடம் பகுதி பணம் வேண்டுமானா படையெடுத்து வரவும் சொல்லு. பணம் வேண்டுமானா எதிர்த்து சண்டை செய்ய சொல்லு.
மந்திரி
கிஸ்தி பணம் வேண்டுமானா சண்டைக்கு தான் வரவும் சொல்லு என்பதாக சொன்ன போதோ அந்த மந்திரியும் ஓடி வந்தோ, அந்த மந்திரியும் ஓடி வந்து அந்த அரக்கனிடம் ஏது சொல்வான்? ஏ அப்பா அரக்கா, இந்த ஐம்பத்தாறு தேசத்திற்கும் நான் அடித்து வர போனேனே பறையோசை.
ஏ அரக்கா அரக்கா, ஆ என்னடா சொன்னாங்க மந்திரி?
அவர்கள் மது மறு ஓலை அனுப்பினார்கள்.
என்ன அனுப்பியிருக்கிறாங்க?
இந்த ஐம்பத்தாறு தேசமும் ஈராறு பன்னிரண்டு வருடங்களாகவே பஞ்சத்திலே பரிதவித்து வாழ்ந்து வருகின்றோம்.
ஆமா ஆமா, ஏப்பா மழையும் பொழியல, நெல்லு விளையல.
உங்கள் அப்பாவாகப்பட்ட ரிஷிமுகாவர்ணனுடைய காலத்தில் மழை இருந்தது,
அவரோட ஆட்சி காலத்துல ஏப்பா மானம் மும்மாறி மழை பொழிஞ்சிருக்கு.
வருடம் முப்போகம் நெல் விளைந்தது.
ஆமா சரிதான், தயவு தாட்சண
அவருடைய ஆட்சியிலே நீதி நேர்மை தயவு தாட்சிணியங்கள் இருந்தது.
ஏப்பா அத்தனையும் கொடியேற்றி பறந்தது.
அதனாலே உங்க அப்பாவுடைய காலத்திலே நாங்கள் வரி பணம், விபசால் பணம், கிஸ்தி பணத்தை கொடுத்தோம், கீழ்படிந்து நடந்தோம் அப்பா.
ஏப்பா அத்தனையும் செலுத்தினோம். ஆமா ஆ ஆமையா,
உன்னுடைய இந்த ஆட்சி காலத்திலே மழை தண்ணி என்பதே கிடையாது.
ஒரு சேவல் கூட பறக்க மாட்டேங்குது.
ஆமா, மழை தண்ணி இருந்தாமன்னு சொன்னா விவசாயம் பார்க்கலாம்.
ஆ என்ன என்ன எப்ப வார பணத்துல?
வர்ற பணத்துல பத்து பணத்துல ரெண்டு பணம் வரியாது கொடுக்க முடியும்.
ஆமா ஆமா, அப்பதான் நம்ம ஒரு ரெண்டு பங்கு தருவாரு.
ஆமா, ரெண்டு
ஆ ஓடிட்டான். ஆ
ரெண்டு பங்காவது கொடுக்க முடியும்.
ஆமா இல்ல சுவாமி,
இல்லவன்னு சொன்னா எப்படியப்பா அவர்கள் வரியை கொடுப்பார்கள்
மாட்டார்களே மாட்டார்களே, கொடிய பஞ்சமா இருக்கும் எப்படி கொடுப்பாங்க?
என்பதாக மனதிலே நினைத்தான்.
ஆமோ
அந்த மந்திரியும் ஓடி வந்தோ
அந்த அரக்கனிடம் ஏது சொல் எந்த மன்னா வல்லவர் நீங்கள் அவர்களை எதிர்கொள்ளவே நீங்கள் தவம் இருக்க வேண்டும். அந்த ஆண்டவனை நினைக்கணும். நீங்க அருந்தவங்கள் அந்த பகவான நினைக்க அந்த பகவான அரக்கனிங்க படுதவம் செய்யணும். அந்த ஆண்டவனை நினைத்து ஈராறு பன்னிரண்டு வருடங்கள் தவமிருந்து வந்தீர்களே ஆனால்
ஏப்பா பன்னிரண்டு வருஷம் தவறு இருக்கணும்.
அந்த ஆண்டவனின் அனுகிரகத்தினாலே ஆண்டவன் வருவார், வள்ளி வரங்களை கொடுப்பார் அப்பா.
ஆமா ஆமையா. ஏப்பா நீ கேட்ட கேட்ட வரலாம் கிருபையோட தருவாரு.
இதனை காதிலே கேட்ட அசுரனாகப்பட்ட வல்லரக்கன்
அவனே
இந்த தலையை மொட்டை தானடி
தான் தானே அடித்தாரே
கன்னியாசி கோலம் கொண்டு
கோலோம் கொண்டாரே
ஈரறியா நெற்றியெல்லாம்
நெற்றி எல்லாம்
திருநீற்ற பூசுவானே
போசுவானாரே
காவி நல்ல உடை அணிந்து கழுத்தில் உத்திராட்ச மாலை
உடைய போட்டா மாலை போட்டா
அந்த ஆண்டவனை நினைக்கணும், அருந்தவங்கள் செய்யணும், அந்த பகவான நினை
நினைக்கணுமே
பாரதமும் செய்யணும், அந்த சிவனார நினைக்கணும், ஆதி சிவனார நினைக்கணும், நாமளோ சிவதவங்கள் செய்யணும். சிவதவங்கள் அவனோ நாடும் விட்டு நகரம் விட்டு நடந்து வர வல்லர குன்றும் விட்டு குமரும் விட்டு கோரவல்லி வனங்களை ஆறும் விட்டு சுனைகளை அளந்தவன காடுமா அந்த இமயகிரி பருவதத்தில் அந்த இமயகிரி பருவதத்தில் அவனோ இன்பமுடன் ஏகி வாரான்.
அவனோ எண்ணமுடன் ஏகி வாரான். அந்த இமயகிரி வருவதற்கே ஓடி வந்த வல்லரக்கன்.
ஆ இமயகிரி பதத்துக்கு ஓடோடி வரா வல்லரக்க ராஜமன்னன்.
ஆமா, அப்படி ஓடோடி வந்த வல்லரக்கன் ஆண்டவனை நினைத்து அருந்தவங்கள் இருக்க வேண்டும் என்று நினைத்தார் அல்லவா?
ஆமா. என்ன சுவாமி? ஆமா. என்ன? ஆமோ.
அந்த ஆண்டவனை நினைத்து அரும்பெரும் தவம் இருக்க வேண்டும் என்பதாகவே மனதிலே நினைத்தார்.
ஆ நினைத்தார்.
அசுரனாகப்பட்ட வல்லரக்கன் அவன் என்ன என்ன செய்தான்?
ஐயா என்ன செய்கிறார்?
அந்த காட்டில் முதன் முதலாகவே பார்த்தான்.
ஆமா. என்ன செய்தா?
என்ன ஒரு அமைதியான இடம்.
எப்பா முதல்ல தவம் இருக்க அமைதியான இடம் தேவன.
அமைதியான இடம்தான் அருந்தவம் செய்வதற்குரிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க.
எப்பா அப்பதான் அவ சொல்லு காதுல கேட்காது.
ஆமா ஆமா, அருந்தவம் செய்ய வேண்டும் என்று நினைத்து இப்ப நாமளே இந்த இடத்திற்கு வரோம், இந்த வில்லு மேடைக்கு வரோம்னு சொன்னா வில்லு மேடெல்லாம் சுத்தமா இருக்கா?
அரகரா அரகரான்னு இருக்கான். ஆ சரிதா. ஆமா. என்ன சுவாமி? எப்பா எல்லாம் சரியா இருக்கா?
எல்லாம் சரியா இருக்கா?
ஆமா.
வில்லு அமைக்கலாமா?
எப்பா இவன் ஆ அம்மா என்ன செய்யும் தொழிலே தெய்வம்.
தார்பாய் போடலாமா? ஓலப்பாய் இருக்கலாமா? என்னெல்லாம் யோசிக்கும். ஆமா, சுத்தமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
தொழில் பார்க்க இடம் சுத்தமா இருக்கணும். ஆமா.
அதற்கு ஏற்றாப்பிலே அந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்கன் என்ன என்ன செய்தான் தெரியுமா?
அமையா என்ன செய்கிறா?
சுவாமி என்ன என்ன செய்யறான் தெரியுமா?
என்ன?
சுவாமி சாந்து கொண்டு தரை மோல்
மோலோகே
சாந்து கொண்டு தரை மொழிகி
தரை மோலோகே
சந்தனத்தால் கோலமிட்டான்.
மோலோமீட்டாகே
என்ன மாவு கொண்டு தரை மொழிகி அவனோ மஞ்சனையால் கோலம் போட்டு அவன் பாலு கொண்டு தரை முழுகி பன்னீராலே கோலம் போட்டான். அந்த கோலம் போட்ட இடம் அதிலே குருத்து வாழை இலை விரை ஒரு நாயகரை பிடித்து வை நிறை நாளி நிறை மரக்கா தட்சணைகள் தேங்காய் வாழும் தீபங்களை ஏற்றி வை. அந்த ஆண்டவனை நினைத்தல்ல, ஆண்டவனை நினைத்தல்ல அவனோ ஊசி தவம் செய்ய போறான். அவனோ ஊசி தவம் செய்வான். அந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை நினைத்து மூடினகன் முழிக்காமல் மொழி உருட்டி பார்க்காமல்
ஆ மொழி உருட்டி பார்க்காமல்
அன்னம் தண்ணி அது அருந்தாமல் ஆகாரம் அது புஷிக்காமல்
ஆமோ.
ஆண்டவனை நினைத்து அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா என்று
ஆமையோ ஆமையோ
அந்த ஆண்டவனை நினைத்து அருந்தவம் செய்து வருகின்றான்.
ஆ செய்து வருகின்றான் வல்லரக்கன்.
எப்படி எப்படி தவம் இருக்கான்?
எப்ப உண்ணாம உறங்காம இருக்கான்.
அவன் உண்ணாமல் அரக்கன்
உறங்கிடாமல் ஆமல்
உறங்கிடா உடையவன் திருப்புகழ்
மறந்திடாமல் அடடே உறங்காமல் அவன் உடையவன் திருப்புகழ் மறந்திடாமல்
ஆரோகரா ஆரோகரா
அரணை என்று
அரணாமம் சொல்லி அவன்
வணங்குவானா சிவனை என்று என்று
சிவ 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 அவனோ சிவனை அரக்கன் சிவதவங்கள் அரக்கன் சிவதவங்கள்
செய்து வாராக செய்து வாராகே அவனே சிவனை என்று அவனோ சிவநாமோ சொல்லியலோ தவம் இருந்தான்.
ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை நினைத்து ஈராறு பன்னிரண்டு வருடங்களாகவே தவம் இருந்தான் வல்லரக்கன்.
ஆமையோ ஆமோ
அந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்கனோ ஈராறு பன்னிரண்டு வருடங்களாகவே
ஆமோ ஆமோ
அப்படி தவமிருந்து வந்தான் இல்லையா?
ஆமா
அந்த அசுரனாகப்பட்ட வல்லரக்கனுக்கு ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானின் அனுக்கிரகத்தினாலே நந்தி மூலமாகவே அந்த அரக்கனை கைலாசம் அழைத்து வந்தார்கள்.
ஆமையா ஆமா என்ன சுவாமி ஏப்பா அழைத்து வர சொன்னார்?
அந்த நந்தி மூலமாகவே கைலாசத்திற்கு அழைத்து வரப்பட்ட அசுரனாகப்பட்ட வல்லரக்கனுக்கு அந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் வரத்தை கொடுத்தார்.
ஆமா ஆமையா என்ன எப்படி கொடுத்தார்?
என்ன என்ன எப்படி அந்த வல்லரக்கனுக்கு வரத்தை கொடுத்தாருன்னு சொன்னா,
என்ன ஏ வா மகனே வல்லரக்கா வந்து உட்காரு பக்கத்துல.
அம்மா பாமகனே
ஆ வல்லரக்கா
வந்த மறு
பக்கத்தில
என் மகனே
வல்லரக்கா
ஈசன் பக்கம்
வந்த மாதிரி
உன்னுடைய எப்பா தவத்த போலே நான் உலகத்தில கண்டதில்லை.
தவம் போல தவம் போல. ஐயா கண்டாயிலே
இந்தக்கா, இந்தக்கா,
ஐயா தவத்தை போலே.
அரக்கா உந்தன் தவத்தை போல் ஆண்டவனும் கண்டது இந்திரன் தவத்தில் ஏழு பங்கு அதிகம், ராவணன் தவத்தில் நாலு பங்கு கும்பகர்ணன் தவத்தில் கோடி பங்கு அதிகம். என்ன வரம் கேட்டாலும் என்ன வரம் இப்பொழுது கேளு. அரக்கா இப்பொழுது தானே. எப்பா ஏ அரக்கா, என்ன வரம் வேண்டுமானாலும் கேளப்பா, உடனடியாகவே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் உனக்கு தருகின்றேன் அப்பா.
என்ன ஏ வல்லரக்கா, இப்போதே இப்போதே தாரண்டா ஈசவாங்கி. என்ன வரம் வாங்க வந்த?
ஆண்டவா, உங்களுடைய குறைவாலே எனக்கு எந்த ஒரு குறைவுமே இல்லை,
என்ன? ஆமா ஏப்பா சொத்து சுகம் மண்ணு மனம் எல்லாம் இருக்கு ஆண்டவா.
எல்லாமே இருக்கு ஆண்டவா.
ஆமா எனக்கு ஒரு வரம் வேணும்.
அப்புறம் எதுக்கிட்டே தவம் இருந்த? என்ன என்ன வரம் ஆண்டவா?
எனக்கு ஒரு சின்ன வரம் வேணும்.
என்ன என்ன எல்லையும் சிறிய வாரம்
ரொம்ப சின்ன வரம் ஆண்டவா. சிறிய வரம்
ஈஸ்வரனை கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டோமே,
கடுகிலையும் சிறிய வாரம்
சிறிய வாரமே
ஆதி கடவுளை கொடுக்க வேண்டும்.
கொடுக்க வேண்டோமே,
அந்த சீரகத்தில் சிறிய வாரம்
சிறிய வாரமே
ஆதி சிவனாரும் கொடுக்க வேணுமே.
கொடுக்க வேண்டோமே,
அந்த மிளகிலையும் சிறியவர், அந்த மிளகிலையும் சிறியவர் ஆதி முக்கணரே
கொடுக்க வேண்டும் ஆண்டவா.
ஆதி முக்கணரே அந்த கடுகிலையும் சிறியவர் இந்த கரைக்கண்ணருக்கு தெரியாதடோ. சீரகத்தில் சிறியவர் இந்த சிவனாருக்கு தெரியாத மிளகிலையும் சிறியவர் ஏப்பா மிளகிலையும் ஆதி முக்கணனுக்கு. ஏ அரக்கா, என்னடா அங்கிருந்து வந்த?
என்ன எப்பா அங்க இருந்து வந்த?
அம்மா
மிளகு சிறுசு, கடுகு சிறுசு, சீரகம் சிறுசுங்க.
என்ன என்னடா எதுவும் மளிகை கடை எதுவும் வைக்க போறியாடா?
இல்ல ஆண்டவா, நான் கேட்க வந்த வரம் அதை விட சின்ன வரம்.
என்ன என்ன அதுலயும் சின்ன வரமா?
ஆமா ஆண்டவா எனக்கு ரெண்டு கை இருக்கு ஆண்டவா, அதுல அஞ்சு விரல் இருக்கு வலது கையில.
என்ன என்ன வரமுடா உனக்கு வேணும்? சரி சரி,
ஆ.
அந்த ஐந்து விரலுக்கும்.